இப்போ நான் ஒரு குள்ளநரி காக்கா கதை சொல்ல போகிறேன். இப்போ ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வடை சுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு காக்கா இருந்துச்சு. இப்போ அந்த காக்கா வந்து அந்த எனக்கு ரொம்ப பசிக்குது, அந்த வடையை கொடுங்கன்ட்டு பா அந்த பாட்டி கிட்ட கேட்டுச்சு. இப்போது அந்த பாட்டி, இரு நான் சுட்டுட்டு இருக்கேன், அந்த வடையை எடுக்காத சொல்லி அந்த பாட்டி சொன்னாங்க. இப்போது அந்த காக்கா அது கேட்காம வடையை எடுத்துட்டு போயிடுச்சு. இப்போ மரத்து மேலே உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ ஒரு குள்ளநரி அந்த வழியில வந்துச்சு. இப்போ அந்த குள்ளநரி வந்து அந்த அந்த வடையை பா பார்த்துச்சு. இப்போ அப் நீ நல்லா பாட்டு பாடுவியே, ஒரு பாட்டு பாட சொல்லிச்சு. அந்த காக்கா ஆன்ட்டு பாடுச்சு. இப்போ அந்த வடை வந்து கீழே வந்துருச்சு. இப்போ அந்த குள்ளநரி அந்த வடையை எடுத்துட்டு ஓடிடுச்சு.